வெற்றிக்கு பக்கத்துல போய் தோத்து போறவன் இருக்கானே, அவன் தான் விடாம திருப்பியும் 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 அதை துரத்தி, ச்சே மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த வாட்டி ஒரு வேளை வெற்றி கிடைச்சாலும் கிடைக்கும்னு நினைச்சு இன்னொரு தடவை விளையாடுவான். ஸோ அந்த ஒரு மூணு நம்பர் ரோல வரணும், அப்போ உங்களுக்கு அஞ்சு டாலர் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு டாலர் வந்துடும், ரெண்டு நம்பர் வந்துடும். ச்சே ஒரு நம்பர்ல தானே நான் மிஸ் பண்ணிட்டேன், இன்னொரு வாட்டி விளையாடினா ஒரு வேளை கிடைச்சிருமோ என்னமோ அப்படின்னு அடுத்த தடவை. ஸோ அந்த வெற்றி கொடுக்குற அந்த டிரைவை விட இந்த நியர் மிஸ் கொடுக்குற டிரைவ் தான் மனிதனை இன்னும் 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 விளையாட வைக்குது அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறார். அடுத்தது, அந்த மெஷின் வந்து ஒரு போரிங் மெஷினா இருக்காம எக்கச்சக்கமா அப்படி லைட் உங்க மேல ஃபிளாஷ் அடிக்கும், பயங்கர மியூசிக் இருக்கும். அந்த இடமே பாத்தீங்கன்னா ராத்திரியா பகலானே உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அது வெளியே வெளிச்சமே உள்ள வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு லைட் போட்டு எப்பவுமே ஒரு ஒரு ஜெகஜோதியா தான் இருக்கும். ஸோ உங்க மூளையே வந்து டிசீவ் ஆயிடும். நீங்க அன்லஸ் நீங்க ஒரு வாட்ச் பார்த்தா ஒழிய அங்க என்ன டைம்னே உங்களுக்கு தெரியாது. And you are having so much fun, நீங்க எதுக்கு வாட்ச் எல்லாம் பார்க்க போறீங்க இல்லையா? ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ரிவார்டு இருக்கு, ரிப்பீட். ஒரு கேம், அடுத்த கேமை நீங்க உடனே விளையாடலாம், உடனே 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 அந்த ரிப்பீட். இந்த மூணும் தான் மனிதனை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பெருமளவுல அடிமையாக்குது அப்படிங்கிறத அவங்க ஆராய்ச்சிகள் மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த லாஸ் வேகாஸ் நகரம் மட்டும் இல்லை, எல்லா கேமும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். அடுத்த விஷயம்,
Hey there, congratulations. You've decided to take your health seriously, and getting your own heart ring is the first.
நம்மளோட மூளை வந்து இந்த கேம்ஸ்ல எல்லாம் தோல்விகளையே வெற்றியா புரிஞ்சுக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்படி கூட நம்ம மூளை புரிஞ்சுக்குமா யாருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தான், எல்லாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்ப நீங்க பத்து டாலர் போட்டு விளையாடுறீங்க, ப்ரெஸ் பண்றீங்க காசு வரல, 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 பத்து டாலர் போயிடுச்சு. சரி இன்னொரு பத்து டாலர் போடுறேன் அப்படின்னு போடுறீங்க, ப்ரெஸ் பண்றீங்க அஞ்சு டாலர் வந்துடுது. உடனே ஆ நான் ஜெயிச்சிட்டேன், அஞ்சு டாலர் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம் வருது மனுஷனுக்கு. ஸோ ஆக்சுவலி நீங்க ஜெயிச்சிருக்கீங்களான்னா தோத்துருக்கீங்க. ஆனா அஞ்சு டாலர் வந்த உடனே ஓ எனக்கு கூட ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு போல இருக்கே, எனக்கு கூட ஒரு ரிவார்டு கிடைக்குதே, அந்த அன்எக்ஸ்பெக்டட் டைம்ல வரக்கூடிய அந்த ரிவார்டு உங்களை திருப்பியும் பணத்தை போட்டு திருப்பியும் ட்ரை பண்ணலாம், திருப்பியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு விளையாட வைக்குது. ஸோ மோஸ்ட் மனுஷங்க பாத்தீங்கன்னா இதுக்கு இதுல இருந்து பணம் கிடைக்கும், இதுல இருந்து பணம் கிடைச்சு நம்ம ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆயிடலாம் அப்படிங்கிறதுக்காக விளையாடுறது இல்லை.
ஏன்னா நானுமே அப்படிதான் நினைச்சேன். நான் அந்த சூதாட்ட மையங்களுக்கு நேர்லயே போயிருக்கேன். ஸோ அங்க போகும்போது இத்தனாயிரம் கணக்கான பேர் வந்து இதுல இருந்து பணம் சம்பாதிக்கலாம்னு நினைச்சு உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்களா, என்னடா இது பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு. ஆனா உண்மை இல்லை. அவங்க அதுல இருந்து பணம் வந்து தான் ஒரு பணக்காரர் ஆயிடணுங்கிறது அவங்களோட நோக்கமே இல்லை. நீங்க அவங்கள அதுல இருந்து வெளியில எடுக்க போகும்போது இந்த லாஜிக்கை முன் வச்சுதானே அவங்க கிட்ட பேசுறீங்க. அவங்களுக்கு இது ஒரு மேட்டரே இல்லை. அவங்க எதுக்காக விளையாடுறாங்கன்னா, இது கொடுக்குற ஒரு ஹை, இது ஒரு போதை, விளையாடுறாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, ரிவார்ட், ரிப்பீட், அந்த சைக்கிள் கொடுக்குற ஒரு த்ரில், அந்த போதைக்காக தான் விளையாடுறாங்க. ஸோ அவங்கள பெரும்பாலான பேரு சர்வே பண்ணப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு சினிமா பாக்குறீங்க, சினிமா பார்க்க போறீங்க, என்ன கிடைக்குது உங்களுக்கு? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அதுக்கு அந்த மாதிரி தான் இது அவங்களுக்கு. அதுதான். இப்ப நீங்க ஒரு கேமை பார்க்க போறீங்க, கிரிக்கெட் பார்க்க போறீங்க, காசு கொடுத்துட்டு என்ன கிடைக்குது? மூணு மணி நேரம் அங்க உட்காந்து திருப்பி நீங்க வந்துடலாம். டேஞ்சிபிளா உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்க போறதில்ல. ஏன் தமிழ் சங்க மீட்டிங்க்கு போறீங்க, ஒரு பட்டிமன்றம் பார்க்க போறீங்க, காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போறீங்க, டேஞ்சிபிளா என்ன கிடைக்குது? ஒன்றும் இல்லை. ஆனா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். உட்காந்து சிரிச்சுட்டு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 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 ஹாப்பியா திரும்பி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போறீங்களா? அந்த மாதிரி தான் இவங்களும் போய் இதுக்குள்ள விளையாடுறாங்க. ரொம்ப குறைவான பேர் தான் அந்த அடிக்ஷனுக்குள்ள போயிட்டு, ஐ மீன் இவங்க எல்லாருமே அடிக்டட் தான், addicted for the experience. But அதுல ஒரு லெவலுக்கு மேல போய் அந்த ஒரு சொத்து, பணம், உறவுகள் எல்லாத்தையும் இதுக்காகவே இழக்கிறதுங்கிறது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பேர் தான் அப்படிங்கிறாங்க. அந்த டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பேரை நம்பி இந்த நிறுவனங்கள் நடக்கல. அந்த மீதி இருக்கிற எண்பது பேர் இருக்காங்க இல்லையா, வந்து த்ரில்லுக்காக விளையாடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பணத்தை வச்சு விளையாடணும்னு, அவ்வளவு பணம் போனோன்னு எழுந்துச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ மாசம் மாசம் வந்து இதை பண்ணுவாங்க, வார வாரம் பண்ணுவாங்க, வருஷம் வருஷம் இதுக்காகவே ஃப்ளைட் புக் பண்ணி லாஸ் வேகாஸ் போய் விளையாடுவாங்க. இப்போ அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஐ மீன் லாஸ் வேகஸ்ங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அங்கே வந்து ஃப்ரீ சாராயம் கிடைக்கும், அப்புறம் நிறைய பேரோட சேர்ந்து விளையாடுற அந்த த்ரில் கிடைக்கும், நான் லாஸ் வேகஸ் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். பட் அதெல்லாம் தாண்டி இப்போ உங்க கையிலேயே வந்துச்சு. ஸோ அந்த கையிலேயே வச்சு மக்கள் வந்து விளையாடிக்கிட்டே இருக்காங்க, லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இல்லை பிரச்சனை என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது லூப்ல போறதுதான். நீங்க ஒரு கேம் விளையாடுறீங்க, ஆ ஓகே ரிலாக்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னு எழுந்திரிச்சு போக முடியறது இல்ல. ஏன்? Because உங்களோட ஸ்கேர்சிட்டி லூப் உங்களை இழுக்குது. இல்ல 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 பத்தாது பத்தாது பத்தாது, இன்னும் த்ரில் வேணும், இன்னும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இன்னும் ஹை வேணும் அப்படின்னு உங்களை இழுக்குது. அதனாலதான் இதுக்குள்ள போய் மாட்டிக்கிறீங்க. இதை தான் அவங்க அந்த ஆராய்ச்சிகள் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த உங்க வியாபாரத்தை நிறைய பெருக்கணும்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரிவார்ட் அண்ட் ரிப்பீட் சைக்கிளை நீங்க கரெக்டா பேலன்ஸ் பண்ணணும். இந்த நியர் மிஸ்ஸஸை கரெக்டான டைம்ல கொடுக்கணும், இந்த விக்டரி இன் டிஸ்கைஸை கரெக்டான டைம்ல கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த மக்கள்லாம் அப்படியே ஒரு செம்மறி ஆட்டு கூட்டம் மாதிரி உட்காந்தே இருப்பாங்க.
ChatGPT gets one hundred twenty-three million visits a day, and most people still use it like a toy. Here is how to use it.
இந்த விஷயம் கண்டுபிடிக்கப்பட்ட உடனே இதை வந்து மற்ற எல்லா நிறுவனங்களும் இதே கான்செப்டை வந்து பிடிச்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பொருளை விற்கக்கூடிய நிறுவனங்கள், அமேசான் மாதிரியான நிறுவனங்கள்ல இருந்து உங்க லோக்கல்ல ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஒரு sale twenty percent thirty percent, ஒன்று வாங்கினா ஒன் ஃப்ரீ, அஞ்சு கிலோ கோதுமை வாங்கினா அஞ்சு கிலோ ஃப்ரீ, அப்படி ஏதாவது ஒன்று சொல்லும்போது ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது நீங்க வாங்குறீங்க, நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறது ஒரு ரிவார்டு மைண்ட் செட் வருது. நம்ம பயங்கர அறிவாளித்தனமா சேல்ல வாங்கிட்டோம் அப்படின்னு. பட் பத்து கிலோ கோதுமை வச்சு என்ன பண்ண போறோம், ஒரு கிலோ கோதுமை தான் நம்ம வீட்டுக்கு தேவை, மீதி ஒன்பது கிலோவை நம்ம தூக்கி தான் போட போறோம் அப்படிங்கிற அந்த நினப்பு நம்மளுக்கு அப்போ வர்றதில்ல. பயங்கர நான் இன்டெலிஜென்ட்டா வாங்கிட்டேன் நானு அப்படிங்கிற நினப்பு தான் வருது. So opportunity, reward, repeat. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ வருங்கிறதுக்கு ஒரு செட் டைம் இல்லை. ஏன்னா செட் டைம் வச்சாங்கன்னா அந்த த்ரில் போயிடும், அந்த பஸ் போயிடும். ஸோ எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போயிடும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இருக்கும் இந்த சேல் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு oh my god twenty four hours தான் இருக்கா, உடனே வாங்கிடணும் உடனே வாங்கிடணும் அப்படின்னு. ஸோ நான் ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அதில் பார்த்தா அந்த சாரீ விற்கிறவங்க சொல்றாங்க, நீங்க உடனே வாங்குங்க, ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து யாராவது வந்து அப்புறம் நீங்க கேட்குறீங்க, அந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் அப்புறம் இல்லைன்னு சொல்றதுக்கு எங்களுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு. இப்ப நான் வாங்கிட்டேன், அப்பயும் நீங்க வேற ஒருத்தருக்கு இல்லைன்னு தானே சொல்லணும். ஸோ இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம், இது உங்களுக்கு ஹாப்பி தானே. ஆனா அவங்க அதை எப்படி சொல்றாங்க பாருங்க, உங்ககிட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதை உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றோம், அதை நீங்க வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரிவார்ட், யாருக்குமே கிடைக்காது இந்த புடவை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு த்ரில்லுக்காக தான் மக்கள் போய் இந்த ஓவர் கன்சம்ஷன் அப்படிங்கிற நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ள மாட்டிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஊபர் கம்பெனிஸ் கூட இதே தான் உபயோகப்படுத்திருக்காங்க, இதே கம் கான்செப்டை தான். அன்பிரடிக்டபிள் ரிவார்ட்ஸை, அன்பிரடிக்டபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை டிரைவர்ஸுக்கு கொடுக்கறது. ஸோ அதுக்காக வேண்டி அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம்லாம் அவங்க வந்து டிரைவ் பண்றாங்க. எக்ஸசிவா அவங்களோட அவங்கள உழைக்க வைக்கிறதுக்காக இதே டாக்டிக்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருமே யூஸ் பண்றாங்க, இவங்க மட்டும் இல்லை, அந்த நியூஸ் மீடியா, அந்த ட்விட்டர் மாதிரியான சோஷியல் நெட்ஒர்க்கிங் சைட்ஸு, ஃபேஸ்புக் மாதிரியான சைட்ஸு, ஈவன் டேட்டிங் ஆப்ஸ் எல்லாம் கூட இதே தான் யூஸ் பண்றாங்க. நீங்க அக்கௌண்ட்டை டேட்டிங் ஆப்ஸ்னா என்ன சொல்றது, மேரேஜ் ப்ரொபோசல் சேர்த்து வைக்கிற அந்த ஆப்ஸ் எல்லாம் கூட இவங்க இதே தான் யூஸ் பண்றாங்க. ஸோ நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கிறது ஃப்ரீ. ஸோ நீங்க ஒரு தடவை போய் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி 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 போயிட்டு பார்த்துட்டே இருப்பீங்க, ஏதாவது மேட்ச் இருக்கா மேட்ச் இருக்கா மேட்ச் இருக்கான்னு. அவங்க வந்து ஏன் மேட்ச் இருக்கு, ஆனா நீ இவ்வளவு பணம் கட்டினா அந்த மேட்சை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா நீங்க பணம் கட்டிடுவீங்க இல்லையா? அந்த ஒரு முதல்ல ஹுக் தெம், அதுக்கப்புறம் அ, ப-, பணம் கேளு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இவங்க எல்லாரும் முன் வைக்கிறாங்க. அதாவது எடுத்த உடனே நீ பணம் கொடுத்து உள்ளவா அப்படின்னு சொல்றதில்ல, ஃப்ரீயாவே உள்ள வந்துரு. அதுக்கப்புறம் நீ இந்த பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு பிறகு மின் நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் பார்த்துட்டே ஆ-, இருக்கிற அந்த பழக்கத்துக்கு நீ அடிமையானதுக்கு பிறகு இப்போ நீ பணம் கொடு. ஃபேஸ்புக்கும் அதே மாதிரி தானே. ஃபேஸ்புக்கு எல்லாரும் அடிமையானதுக்கு பிறகு இப்போ உனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாம ஃப்ரீ ஃபேஸ்புக் வேணும்னா பணம் கொடு அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அவங்க நகர்த்திட்டு போறாங்க. So hook the consumers first, அதுக்கப்புறமா கேஷ் அவுட் பண்ணு அப்படிங்கிறது தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற psychology. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் இதே தான் இருக்கு. இது வந்து எ-, மனிதனும் விலங்கு தானே, சமூக விலங்கு. ஸோ இது எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய உரித்தான ஒரு குணம். இதை வந்து, ம், புறாக்கள் மேல இதுக்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதாவது புறாக்களை தனித்தனியா கூண்டுல அடைச்சு வச்சுட்டு ஒரு லிவரை வந்து அந்த புறா அழுத்துச்சுன்னா சாப்பாடு வராது, செகண்ட் டைம் அழுத்துச்சுன்னா சாப்பாடு வரும், மூணாவது டைம் சாப்பாடு வராது, நாலாவது டைம் சாப்பாடு வரும். So press no food, press food, press no food, press food, press no food, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ரெடிக்டபிள் ரிவார்டு, அதுக்கப்புறம் ரிப்பீட். இந்த சைக்கிளை வச்சா வச்சு ஒரு புறா கூட்டத்தை வந்து, ஆ, ஆராய்ச்சி பண்றாங்க. இன்னொரு புறா கூட்டத்தை வந்து அன்பிரடிக்டபிள் டைம்ஸ்ல ஃபுட் வரும். So in press no food, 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 press so much food, press no food, press no food, press no food. இந்த மாதிரி எதிர்பார்க்காத நேரத்துல உணவு கொடுக்கும் பொழுது, அந்த அன்பிரடிக்டபிள் ரிவார்ட்ஸை கொடுக்கும் பொழுது அந்த புறாக்கள் அதுக்கு பயங்கரமா அடிமையாயிடுதுங்க. அதுங்க திருப்பி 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 விடாம இருபத்தி நாலு மணி நேரமும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. ஆனா இந்த ப்ரெடிக்டபிள் ரிவார்டை கொடுக்கக்கூடிய புறாக்கள் இருக்கு இல்லையா, இதுங்களுக்கு தெரியும் இந்த வாட்டி வராது, அடுத்த வாட்டி தான் வரும். ஸோ எனக்கு எப்போ உணவு வேணுமோ அப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன், உணவு இங்கே தானே இருக்கு அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இந்த, ஆ, அந்த அன்பிரடிக்டபிள் ரிவார்டு கொடுத்த புறாக்களுக்கு சோ மச் ஃபுட் கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட செவன்டி அவுன்சஸ் ஆஃப் ஃபுட்னு வச்சுக்கலாமே, seventy ounces of food versus seventy கிராம்னு வச்சுக்கலாம். செவன்டி கிராம் வெர்சஸ் இந்த அன்பிரடிக்டபிள் ரிவார்டு கொடுத்த புறாக்களுக்கு நாற்பது கிராம் தான் அப்படின்னா கூட, குறைவான ஃபுட்டை கொடுத்தா கூட இந்த அன்பிரடிக்டபிள் ரிவார்டு தான் உங்களோட ஸ்கேர்சிட்டி பிரெயினோட போய் கரெக்டா அலைன் ஆகுது. அதனால இதுதான் உங்களை அடிக்ஷனுக்கு ஆளாக்குது. இதுதான் உங்களை திருப்பி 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 அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Because for the thrill, எப்போ ஃபுட் வரும், எப்போ ஃபுட் வரும், எப்போ ஃபுட் வருங்கிற அந்த த்ரில், அந்த ஃபுட்டை விட அதிகமா தேவைப்படுறது அந்த த்ரில்லு தான். அந்த த்ரில் மனப்பான்மைக்கு உங்களை தள்ளுது. ஸோ இப்போ நாம பிஹேவியரல் அடிக்ஷன் பத்தி பார்த்தோம். இன்னொன்னு ட்ரக் அடிக்ஷன். இந்த ட்ரக் அடிக்ஷன்ங்கிறது என்ன? இதுக்கும் இயற்கையிலேயே மனித மூளையில பதிவுகள் இருக்கா? இந்த பிஹேவியர் அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன் இந்த ரெண்டுல இருந்தும் நம்மளை நாம எப்படி தற்காத்துக்கிறது, பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பத்தி அடுத்த பார்ட் ஆஃப் the வீடியோல பார்க்கலாம்.